Hi friends, welcome to Anitha Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி சண்டே விலாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். சண்டே வந்து ஆடிப்பெருக்கு நல்ல நாளாக இருக்குது, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், அதுவும் மூணாவது வாரம் எல்லாமே சேர்ந்து வருது அப்படின்னு நாங்கள் வந்து பிளான் பண்ணி எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து எல்லாருமே எங்களோட குலதெய்வம் கோயிலான மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி அந்த விலாக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்பயுமே குலதெய்வ கோயிலுக்கு ஃபேமிலியாக போகிறோம் அப்படின்னா ஒன்று அங்கே போயிட்டு சமைச்சு சாப்பிட்ணும், அப்படி இல்லைன்னா வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துன்னு போவோம் இல்லையா? எல்லாருமே வந்து சாப்பாடு எடுத்துன்னு வருவாங்க. சரி, என்னோடய பங்குக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நானும் பிளான் பண்ணது தான் வந்து வெஜ் பிரியாணியும் தயிர் சாதமும் தான். இந்த ரெண்டு சாதத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன் சைடிஷ் பார்த்தீங்கன்னா பட்டாணி உருளைக்கிழங்கு தான். சரின்னு அதை ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்வீட் எதனா சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து கலவை சாதம் தான் எடுத்துன்னு வர போகிறாங்க. சரி, நம்ம ஸ்வீட் எடுத்துன்னு போவோமே சொல்லிட்டு நான் வந்து பைனாப்பிள் ஃப்ளேவரில் வந்து கேசரி செஞ்சு எடுத்துன்னு போயிருந்தேன். நல்லா இருந்தது. ஸோ எப்பயும் போல் காய் சாதத்துக்கு எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், பீன்ஸு கேரட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயிர் எல்லாமே போட்டு இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் வந்து நான் வெஜ் பிரியாணி பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்தது. எனக்கு அடி பிடிக்காமல் வந்தது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. உப்பு காரம் எதுவுமே சொதப்பலை, அப்படியே கரெக்டாக இருந்தது. காலைல 8 மணிக்கெலாம் நம்ம வந்து கோயிலில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, நான் என்ன பண்ணேன், சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பாடெலாம் செஞ்சுட்டே இருந்தேன். மணி 8 ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி நாங்கள் அறக்க பறக்க ஒரு ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபோன் பண்ணாங்க, இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகும், பொறுமையாக செஞ்சு எடுத்துன்னு வாங்க அப்படின்ட்டாங்க. சரி, நாங்கள் முதல்ல போயிட்டு பொங்கல் வைக்கிறோம், நீங்கள் வந்து லேட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அப்பாடான்னு எனக்கு அப்போ தான் மூச்சு வந்தது. சரின்னு கொஞ்சம் பொறுமையாக ரெடி பண்ணிகிட்டே இருந்தேனா, ஏன்னா நான் ஒரு பொம்பளை வந்து எல்லாத்தையுமே நம்ம செய்ய முடியாது. ஹெல்ப்புக்கு வந்து இந்த பசங்களை கூப்பிட்டா ஆ ஊன்றாங்க, என்ன பண்ணுறது? சரி, குழந்தைங்களாகி போச்சே போதும்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே நம்மளே செஞ்சுன்னே இருக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க அப்பாவும் வந்து ஹெல்ப் பண்ணார், கார்த்தியும் வந்து புதினாலாம் கிள்ளி கொடுத்துன்னு ஹெல்ப் பண்ணாங்க. வீடியோ வந்து ஃபுல்லாகவே பிரியா தான் எடுத்தா. ஸோ 4 பேருமே ஒரு ஒரு வேலை ஷேர் பண்ணிக்கிட்டு டைமுக்குள்ளே வந்து லஞ்சை ரெடி பண்ணிவிட்டு எல்லாருமே குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு தான் லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் பர்ஃபெக்டாக சீக்கிரமாக போயிட்டோம். என்னோடய ஸ்டைலில் வந்து இந்த கேசரி வந்து சூப்பராக இருந்ததுங்க. இங்கே வந்து பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி ஒரு குழஞ்சா மாதிரி இருந்ததா, ஐயோ ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகிட்டோமோ அப்படின்னு யோசிச்சுனே போனேன். அப்புறம் பார்த்தா ஒரு 2 மணிக்கு நாங்கள் லஞ்ச் சாப்பிடும்போது நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருந்தது. எனக்கு வந்து இந்த வெஜ் பிரியாணி சூப்பராக வந்திருந்தது. அதுதான் என்னால் தாங்க முடியல, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுன்னு எல்லாருமே சொன்னாங்க. எல்லாத்தையும் ஒரு வழியாக பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். தயிர் சாதம் வந்து எப்பயும் போல் நல்லா சாதத்தை குழைய வடிச்சிட்டு தயிரை ஊற்றி தாளிப்பு வந்து மிளகு சீரகம் இஞ்சி இது கொஞ்சம் முந்திரி இது எல்லாத்தையும் போட்டு அந்த தயிர் சாதத்தில் கிளறி நல்லா கொஞ்சம் அப்படியே புஷ் பண்ண மாதிரி நல்லா குத்தி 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 தயிர் சாதத்தை வந்து நல்லா குழைய வச்சுட்டேன். ஏன்னா எல்லாருமே டேஸ்ட் பண்ண போகிறாங்க இல்லையா, நம்ம 4 பேர் மட்டும் சாப்பிட்டா பரவாயில்ல. அப்போ உப்பு காரம் எதனா இருக்குது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா நமக்கு அதே மைண்டில் ஓடினே இருக்கும். அதனால் பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்றதுல தெளிவாக இருந்தேன். அப்புறம் பால் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டேன். ஏன்னா மதியத்துக்கு மேலே புளிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா தயிர் சாதத்தை கிளறி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் வந்து நான் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு பசங்களும் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டாங்க. கார்த்தி வந்து இப்போது முடி வெட்டினதுனால அவன் வந்து ஃபேஸ் வந்து கொஞ்சம் சின்னதாகிடுச்சு, உம்முனே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவரு தான் ரொம்ப குஷியாக இருக்கார். ஏன்னா அவங்களோட அண்ணாவெல்லாம் பார்க்க போகிறாரு, ஜாலியாக பசங்க கூட விளையாட போகிறான். ஏன்னா வீட்டில் யாரும் இல்லைன்றதுனால அவர் வெளில போகிறோன்னாவே டபுள் குஷி ஆகிடுவார். அப்புறம் பிரியாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோன்றதுனால மங்களகரமாக மஞ்சளில் போவோம்னு சொல்லிட்டு இந்த மஸ்டர்ட் கலரு கல்யாணி காட்டனை வந்து கட்டிட்டு போயிருந்தேன். கார்த்தி வந்து ஒயிட் டிஷர்ட்டு. ஏன்னா பிரியா வந்து அந்த ப்ளூ கலர் டிசைன் போட்டிருக்கிறதுனால எனக்கு இந்த ப்ளூ ப்ளூ ரெண்டு பேரும் மேட்சாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கின்னு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தாங்க. கோயிலில் வந்து பார்க்கிங்கை ரொம்ப தள்ளி நிப்பாட்டியிருந்தாங்க. முன்னாடிலாம் கோயில் உள்ளவே நாங்கள் வந்து வண்டியை விட்டுட்டு சாமி பார்த்துட்டு வருவோம். இப்போ என்னடான்னா ஒரு அரை கிலோமீட்டர் நடக்க விட்டாங்க. ரொம்ப கூட்டம் இந்த தடவை. இது 3வது வாரம், அதுவும் சண்டேன்றதுனால செம்ம ரஷ்ஷு. வெயில் அதுக்கு மேலே மண்டையை பொளக்குது. ஒரு வழியாக எங்கள் அத்தையும் பெரிய அத்தையும் வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க. அங்கே தான் போயிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு, சரி எல்லோரும் எங்கே வெயிட் பண்ணுறாங்களோ அங்கே போயிட்டு உட்காருங்க, போய் நிழலாக பார்த்து உட்காருங்கன்னாங்க. சரின்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்கள் மாமா வந்து எப்பயுமே கோயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா மொட்டை கொடுத்துருவாங்க. பசங்க எல்லாருமே வந்து இங்கே தான் வந்து வெயிட் பண்ணியிருந்தாங்க. இவரோட அக்கா அண்ணன் எல்லாருமே வந்து ஃபேமிலியில் வந்துருந்தாங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் நாங்கள் இங்கே வரோம் அப்படின்னா இந்த இடம் மட்டும் ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் வந்து எப்பயுமே இங்கே தான் வந்து உட்காருவோம். அது எப்படி இந்த இடம் அமையுதுன்னே தெரியல. அவங்க வந்து இந்த மாதிரி இது பேனர்லாம் எடுத்துன்னு வந்திருந்தாங்க உட்கார்றதுக்கு. போன உடனே பாருங்கள், கார்த்தி வந்து அவங்க அண்ணன் கூட எவ்வளோ அட்டகாசம் பண்ணுறான்னு ஜாலியாக விளையாடின்னு இருந்தாங்க. ஆற்றுல வந்து நிறைய பேர் வந்து மொட்டை அடிச்சுட்டு குளிச்சிருந்தாங்க. நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் வந்து மொட்டை போட்டேன். நல்லா முடி வளர்ந்துருச்சு. அப்புறம் இவர் வந்து எங்கள் பெரிய மாமா, எங்கள் மாமாவோட அண்ணன் அவர். எல்லாருமே வந்து ஃபேமிலியாக வந்து ஜாலியாக பேசின்னு இருந்துட்டு அங்கே ஐஸ் விற்றுருந்தது, ஐஸு, அதுக்கப்புறம் வந்து வடை போண்டா இதெல்லாமே வாங்கின்னு வந்தாங்க. இதெல்லாத்தையும் உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுன்னு இருந்தோம். ஏன்னா அங்கே பொங்கல் வந்து ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆச்சு. எங்களாலேயும் சும்மா இருக்க முடியல. சரி சாப்பிட்டுனே இருக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுனே இருந்தோம். அப்போ வந்து இந்த குரங்கு வந்து செம்ம சேட்டை பண்ணினே இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டே என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம். அழகாக சொன்ன பேச்சை கேட்குது, லிப்ஸ்டிக் போடுது, மேக்கப் போடுது, செம்மையாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பொங்கல் ரெடி ஆகிட்ட பிறகு நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்காக உள்ளே போயிட்டோம். ஏன்னா செம்ம கூட்டங்க. வெளியில் வந்துட்டு அந்த வழியில் போயிட்டு போயிட்டு சுற்றி வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு ஃபேன் கூட இல்லை வெளியில். ஃபேன் வச்சுருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் பரவாயில்ல. குழந்தைங்க, கை குழந்தைங்க வச்சுருக்கிறவங்களாம் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டாங்க. வயசானவங்களால அந்த வெயிலில் நிற்கவே முடியல. ஆனால் அந்த ரோ வந்து ரொம்ப அதிகமான கூட்டம் இருந்ததுனால 4 மணி நேரத்துக்கு மேலே வந்து சாமி பார்க்கறதுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பொங்க பானையை எடுத்துக்கிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டோங்க. அது வந்து பக்கத்தில் வெயிட் பண்ணுற இடத்துலையே வந்து நிறைய பேர் வந்து இங்கே பொங்கல் வச்சுருந்தாங்களா, அந்த அனல், அந்த புகை, கண் எரிச்சல், வெயில் எங்களால் சுத்தமாக தாங்கவே முடியலை. இதுக்கெலாம் வந்து செப்ரேட்டாக கொஞ்சம் இடம் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய பேர் வருவாங்க. நிஜமாக வந்து இந்த கோயிலில் நாங்கள் வேண்டிக்கின்னு எங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்குது. எங்களோட குலதெய்வன்றது வந்து கன்னியம்மன்றது எங்கள் வீட்டுக்காரோட குலதெய்வம். அதை தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணோம். எனக்கு வந்து முன்னாடியெல்லாம் இந்த சாமி யார், என்ன, எப்படி இருப்பாங்கன்னெலாம் எனக்கு தெரியவே தெரியாது. மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து இவங்கள என்னோடய குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு நான் வந்து இவங்கள நல்லபடியாக வேண்ட ஆரம்பித்தேன். எனக்கு ஒவ்வொன்றும் வந்து நல்லதே நடந்துகிட்ருக்குது. எங்களோட குலதெய்வம் மட்டும் இல்லாமல் என்னோடய இஷ்ட தேவதையாகவுமே நான் இவங்கள வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். என்னோடய கஷ்ட நஷ்டம் எல்லாமே இந்த அம்மாவை தான் நம்பி எல்லாத்தையுமே சொல்லுவேன், செய்வேன் நான். கார்த்திக்கும் சரி, பிரியாவுக்கும் சரி, இங்கே தான் மொட்டை அடிச்சு காது குத்துனது. இந்த அம்மா கிட்ட வேண்டிக்கின்னு தான் எனக்கு வந்து பசங்க கையில் கிடச்சது எல்லாமே வந்து பெரிய விஷயம். உள்ளே வந்து இன்னும் நிறைய கூட்டமாக இருந்தது. பசங்க வந்து கம்பிக்கு வெளியில் வந்து கொஞ்சம் காத்தாட விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே உள்ளே இருக்கிற மரத்தில் தொட்டில் கட்டி வச்சோம் அப்படின்னா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறது ஐதீகம். கண்டிப்பாக அது உண்மை தான். சாமி பார்த்துட்டு எல்லாருமே லஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye.